Athira Junction இல் இன்றைக்கி நார்ச்சத்து மிகுந்த ஓட்ஸை வச்சு ஒரு உப்புமா செய்ய போகிறோங்க. இது டயட் மெயின்டைன் பண்ணுறவங்களுக்கு மட்டும் இல்லை, எல்லோருக்குமே ரொம்ப ஹெல்த்தியானது. மார்னிங் breakfast, நைட் Dinner ரெண்டுக்குமே இது ரொம்ப சூட்டபுளாக இருக்குங்க. இதை செய்கிறதுக்கு கடாயில் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் போல் கடுகு, உளுந்தம்பருப்பு போட்டு நல்லா பொரிய விட்டுருங்க. அது பொரிய விட்டு ஒரு சின்ன துண்டு இஞ்சை பொடி பொடியாக நறுக்கி போட்டு நல்லா வதக்கி விடுங்க. இஞ்சியோட ஃப்ளேவர் நல்லா இறங்கணும். அதுக்கப்புறம் ஒரு 5-6 பல்லு பூண்டை பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கி விடுங்க. இதில் ஒவ்வொரு பொருளாக சேர்த்து நம்ம வதக்கி வதக்கி தான் விட போகிறோம். அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு ஃபைனல் டச்சில் உப்புமா கிடைக்கும். ஸோ அடுத்ததாக நாம் ஒரு பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுறலாம். ஒரே ஒரு பச்சை மிளகாவை நான் நீல வாக்கில் கீறி போட்டிருக்கேன். ஒரு கையளவு பொடி பொடியாக நறுக்கின பீன்ஸ் காய், அதே மாதிரி பச்சை பட்டாணி, தோல் உரித்து எடுத்த பச்சை பட்டாணி, 2-3 சின்ன கேரட்டை வந்து இந்த மாதிரி சைஸில் கட் பண்ணி போட்டிருக்கேன். எல்லாம் ஒரு கை அளவுக்கு தான். அடுத்து 3 தக்காளி, மீடியம் சைஸாக இருந்தால் 2 தக்காளி போதும், சின்னதாக இருந்தால் 3 தக்காளி எடுத்துக்கோங்க. நல்லா பழுத்த தக்காளியாக பொடி பொடியாக நறுக்கி போட்டுட்டு அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த காய்கறிக்கு எப்படியும் 1 டீஸ்பூன் உப்பு நீங்கள் போட்டாகணும். அடுத்து வாசனைக்கு அரை டீஸ்பூன் அளவுக்கு கறி மசால் சேர்த்துக்கோங்க. கறி மசால் இல்லாட்டி கரம் மசாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இதையெல்லாம் நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு கால் டம்ளர்லேருந்து அரை டம்ளருக்குள்ளே தண்ணி ஊற்றிட்டு லேசாக கிளறி அதை மூடி வச்சு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 10-15 நிமிஷம் வேக விட்டுருங்க. உடலை திறந்து நீங்கள் பார்த்துக்கலாம். அடி பிடிக்காமல் பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக அடி பிடிக்காது, ஏன்னா தக்காளி பழம் வேறு இருக்குது. இப்போ பாருங்கள், நம்மளோட காய்கறி நல்லா வதங்கிருச்சான்னு பார்க்க ஒரு பட்டாணியை நசுக்கி பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிரும். இப்போது நான் 1 கப் அளவுக்கு ஓட்ஸ் எடுத்திருக்கேன். 1 கப் ஓட்ஸ் அப்படின்றது 100 கிராம் எடை உள்ளது. அதை போட்டு அப்படி ஏற்கனவே இருக்கிற தண்ணியில் அப்படியே லேசாக பரட்டி விடுங்க. இந்த ஓட்ஸ் அந்த தண்ணியை உறிஞ்சும். அந்த டைமில் நம்ம எந்த கப்பில் ஓட்ஸ் எடுத்தோமோ அதே கப்பில் தண்ணி எடுத்து அந்த தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக அதில் சேர்த்து அப்படியே கிளறிக்கிட்டே இருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஓட்ஸ் வந்து அதை உறிஞ்சிக்கிட்டே வரும். கொஞ்சம் நேரம் கழித்து நீங்கள் மீதம் இருக்கிற தண்ணியையும் அதில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு உப்பு சரி பார்த்துக்கோங்க, தேவைப்பட்டால் போட்டுக்கோங்க, கண்டிப்பாக தேவைப்படும். இப்போ நல்லா கிளறி விட்டுருங்க. கிளறிட்டு அந்த ஈரப்பதத்திலேயே மூடி வச்சு ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் சிறுதியில் வச்சுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் திறந்து எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக பொழு பொழுன்னு இஞ்சி பூண்டு கறி மசால் வாசனையோட உப்புமா ரெடி. நான் மேலும் புரதச்சத்துக்காக ஒரு கையளவுக்கு நிலக்கடலையை அவிச்சு எடுத்து போட்டிருக்கேன். அதே மாதிரி நாட்டு சோளக்கிறத அவிச்சு உதுப்பி போட்டிருக்கேன். இதெல்லாம் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம், இல்லை காய்கறி மட்டுமே போட்டும் செஞ்சுக்கலாம். நம்ம ஏற்கனவே தக்காளி பழம் சேர்த்துருக்கனால இதில் லைட்டாக ஒரு புளிப்பு சுவை இருக்கும். உங்களுக்கு மேலும் வேணும்னா நீங்கள் லைட்டாக 2-3 சொட்டு எலுமிச்சம்பழச்சாறை பிழிஞ்சு விட்டுக்கலாம். இதோட நம்ம பொடியாக நறுக்கின புதினா இலைகளை போட்டு நல்லா கிளறிட்டிங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ஓட்ஸ் உப்புமா ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா Athira Junction ஐ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு ரெசிபியோடு சந்திப்போம்.